Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 33வது டெஸ்ட் வீடியோ. ஆல்ரெடி 32வது டெஸ்ட் வீடியோஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யார்? இவர் இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யார்? ஆன்சர் டி தந்தை பெரியார். ரெண்டாவது கொஸ்டின், பாரதியாரை சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று புகழ்ந்தவர் யார்? பாரதியாரை சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என புகழ்ந்தவர் யார்? Answer C Bharathidasan. Third question, தாய்மொழி வழியாக கல்வி பெறுதல் சிறப்பு என்று கூறியவர் யார்? தாய்மொழி வழியாக கல்வி பெறுதல் சிறப்பு என கூறியவர் யார்? Answer B Thiruvika. நாலாவது கொஸ்டின், அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர் உலகில் பரவல் வேண்டும் என்று கூறியவர் யார்? அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர் உலகில் பரவல் வேண்டும் என கூறியவர் யார்? Answer B Thiruvika. அஞ்சாவது கொஸ்டின், எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியவர் யார்? எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். ஆறாவது கொஸ்டின், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். ஏழாவது கொஸ்டின், வள்ளுவர் கோட்டம் எதன் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது? வள்ளுவர் கோட்டம் எந்த வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏ திருவாரூர் தேர் வடிவம். எட்டாவது கொஸ்டின், கருத்துப்பட ஓவியங்களின் மறுவடிவம் என்ன? கருத்துப்பட ஓவியங்களின் மறுவடிவம் என்ன? ஆன்சர் கேலி சித்திரம். ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வுக் கட்டுரை ஒன்றை படைத்தவர் யார்? இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் பெயரில் ஆய்வுக் கட்டுரையை படைத்தவர் அம்பேத்கர். பத்தாவது கொஸ்டின், இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் யார்? இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் மகாத்மா காந்தி.
11வது கொஸ்டின், வலிவர் சிலர்கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி என்ற கலிங்கத்து பரணி பாடலை பாடியவர் யார்? Answer A Jayamkondar. 12வது கொஸ்டின், இறைஞ்சினர் என்பதன் பொருள் என்ன? இறைஞ்சினர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வணங்கினர். 13வது கொஸ்டின், தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி எது? தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி எது? ஆன்சர் பி கலிங்கத்து பரணி. 14வது கொஸ்டின், உங்கள் புலை கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின் கான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் திருப்பாவை. 15வது கொஸ்டின், ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் பி மு மேத்தா. 16வது கொஸ்டின், அம்பேத்கர் தந்தை எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? அம்பேத்கரின் தந்தை எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் பி இராணுவ பள்ளி. 17வது கொஸ்டின், வேணுகோபாலன் எங்கு பிறந்தார்? வேணுகோபாலன் எங்கு பிறந்தார்? Answer A Thiruvaiyaru. 18வது கொஸ்டின், கவிஞன் யானோர் காலக்கடிதம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Answer B Kannadasan. 19வது கொஸ்டின், கண்ணதாசனினுடைய எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் ஏ சேரமான் காதலி. 20வது கொஸ்டின், நாளுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? நாளுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? ஆன்சர் செண்பகம். 21, ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை என்ன? ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை என்ன? ஆன்சர் அகவலோசை. 22, இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் தற்குறிப்பேற்ற அணி. 23, வாய்மையே மழைநீராக இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? ஆன்சர் உருவக அணி. 24, கல்மரம் என்ற நூலை எழுதியவர் யார்? கல்மரம் என்ற நூலை எழுதியவர் திலகவதி. 25, இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து என கூறியவர் யார்? இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து என்று கூறியவர் யார்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம். 26, நேசமணி நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு சிலையோடு மணிமண்டபம் எங்கு அமைத்துள்ளது?
ஆன்சர் டி நாகர்கோவில்ல. 27. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? சிலம்பு செல்வர் என போற்றப்படுபவர் ம.பொ. சிவஞானம். 28. சோழ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? சோழ மன்னர்கள் தங்களுடைய சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? ஆன்சர் சி மெய்கீர்த்திகளாக. 29. மண்ணுள் வினைஞர் என்பதன் பொருள் என்ன? மண்ணுள் வினைஞர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஓவியர். 30வது கொஸ்டின், வண்ணனும் சுண்ணமும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வண்ணனும் சுண்ணமும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஏ எண்ணுமை. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ 30 கொஸ்டின்ஸுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியாச்சு. தமிழ் வந்து இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸு. நம்மளுக்கு வந்து ரிவிஷன் டைம் தான் போயிட்டுருக்கு. ஸோ ரிவிஷனுக்கு டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் படிக்கணும், படித்தா ஆல்ரெடி படித்ததை ரிகால் பண்ணிக்கணும், ரிவிஷன் படிக்கணும் அப்படின்னா அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குரிய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே டயத்தில் 34வது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.